நம்ம தெய்வத்தின் குரலில் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகல மதங்களுக்கும் பொதுவான பக்தி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மனுஷனை உயர்த்துவதற்காகத்தான் எல்லா மத சம்பிரதாயங்களும் உருவாகி இருக்குது. மற்ற பிராணிகளுக்கு இல்லாத ஒரு விஷயம் மனுஷனுக்கு இருக்குது, சரிங்களா? அதை முயற்சி செஞ்சோன்னா விலங்குகளுக்கு கிடைக்க முடியாத ஞானத்தை வந்து மனிதன் வந்து பெற முடியும் அப்படின்னு எல்லா மதங்களும் சொல்கிறாங்க. அத்வைதம், விசிஷ்ட அத்வைதம், துவைதம், சைவ சித்தாந்தம், கிறிஸ்துவம், இஸ்லாம், எல்லா சம்பிரதாயங்களும் சரி, பக்தி எல்லாத்துக்கும் பொது, சரிங்களா? புத்தர் வந்து பக்தியை சொல்லாமல் இருந்தாலும் பௌத்தர்களால் பக்தி இல்லாமல் முடியவில்லை. அதனால தான் புத்தரையே சுவாமியாக்கி வேறு எந்த சுவாமிக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய பெரிய மூர்த்திகளை அவருக்கு வைத்து பூஜை செய்கிறார்கள். சமீப காலத்தில் கூட பல ஞானிகளும் தியானம் பண்ணுங்க அப்படின்னு அதை ஒன்றை மட்டுமே வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களோட உபதேசங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த மகான்களையும் அவங்க தெய்வமாக வழிபட தான் செய்கிறாங்க. பக்திங்கிறது இயல்பாக நம்ம உடம்புல ஒன்று பிறந்தது ஒன்று, சரிங்களா? ஒரே பரமாத்மா தான் ஈஸ்வரன். ஈஸ்வரன் அவங்க தான் சமுத்திரமாகவும் சரி, பலவிதமான ஜீவராசிகளாகவும் சரி, குளங்கிட்டை குட்டை கிணறுகளாகவும் கடைசியில் உத்தரணி ஜலத்தில் வந்து நிற்கிது. சக்தியில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், ஆனால் அடிப்படையில் எல்லாமே ஒரே வஸ்து தான். அந்த அடிப்படைக்கு போனால் நாம் அதுவாகவே ஆகிவிடுவோம். இதுதான் அத்வைத முக்தி. வெறும் புத்தி பூர்வமாக நாம் அப்படி சொல்லிகிட்டே இருந்தால் எந்த பிரயோஜனமே கிடையாது. அனுபவமாக நம்ம உணரணும். அதுக்கு ஈஸ்வரனுடைய கிருபை இருக்கணும். நம்ம எல்லாம் ஆட்டி படைக்கிற சக்தி, அந்த சக்தியோட அனுகிரகம் இருந்தால் தான் இந்த ஆட்டம் ஓய்ந்து நம்ம அடிப்படையாக போய் பக்தி பண்ணணும், பெரியவங்க சொல்லி வச்சதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு தோணும். அதைத்தான் ஈஸ்வர அனுகிரகா ஏவ பும்சாம் அத்வைத வாசனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, பகவான் பக்தன் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. ஆரம்பத்தில் பகவானாக எந்த பரமாத்மா வந்திருக்குதோ அதுதான் பக்தனாகவும் நாமாவாக ஆகியிருக்குது. அதை நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். பகவான்கிட்ட நம்ம அன்பு அதிகமாகும். ஏன்னா நம்மை விட நமக்கு பிடித்தமான அன்பான ஒன்று எது விஷயம் இல்லையா?